வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான டெம்போ ட்ராவலரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடல் ஏசிங்க. வண்டியில் நீங்கள் பார்க்குறதான் கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும், தெளிவாக இருக்கும். ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு உங்களுக்கு ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் 50% இருக்குன்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னு அங்கே தான் வரணும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸுமே 2025 செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. பெர்மிட்டுமே அடுத்த வருஷம் 2025 வரைக்குமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்குங்க. வண்டியோட டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வந்து 2 டியூ கட்டியிருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே இன்டீரியர் வந்து நீட்டாகவே இருக்குது. லெதர் சீட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. 3 டைப் ஆஃப் ஃப்ளோயருமே வந்துடும். டேக்ஸ் ஏசிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 90,000 98,000 ரூபா வரைக்கும் ரீசெண்டாக செலவு பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,20,000 ரூபா சொல்கிறாங்க. 10.25 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர்.